அனைவருக்கும் வணக்கம். theeya sakthikal நமக்கு பல கெடுதல்களை தந்து கொண்டிருக்கும். அவைகளை சில விஷயங்களை செய்யும் பொழுது theeya sakthikal நம்மை விட்டு ஓடிவிடும். என்னென்ன விஷயங்கள் செய்தால் theeya sakthikal நம்மை விட்டு ஓடிவிடும் என்பதை பற்றி பார்ப்போம். கமண்டலத்தில் உரியேற்றி வைத்துள்ள மந்திர தண்ணீரை சிறிது வலதுகை உள்ளங்கையில் ஊற்றி நமக்கு சித்தியான மந்திரத்தை மனதுக்குள் மனமொன்றி கூறி நம் முன்னால் தெளித்தால் தீய சக்தி விலகிவிடும். ஓடும் தண்ணீரை தீய சக்தியால் தாண்ட முடியாது. அக்னி வளர்த்து நம் தேவதையை நினைவு கூர்ந்தாலும் தீய சக்தி விலகி ஓடிவிடும். இரு பக்கமும் மூச்சு காற்றை நன்கு இழுத்து வேகமாக வெளியேற்றினால் தீய சக்தி ஓடிவிடும். வலது காலை அழுத்தமாக பூமியில் உதைத்தாலும் தீய சக்தி விலகிவிடும். வலது கால் இடது கால் பெருவிரலை பூமியில் அழுத்தி நின்றாலும் தீய சக்தி விலகிவிடும். வலதுகை மணிக்கட்டில் ஒரு கயிறினை இறுக்க மந்திரமோதி கட்டினாலும் தீய சக்தி விலகிவிடும். தீய சக்தியால் பாதிக்கப்பட்டவர்கள் முகத்தில் மந்திரமோதிய நீரை தெளித்தாலும், வேப்பிலை இலையை கையில் வைத்திருந்தாலும், மயிலிறகை கையில் வைத்திருந்தாலும், அல்லது ஏதாவது ஒரு உலோகத்தை கையில் வைத்திருந்தாலும் தீய சக்தி அணுகாது. தீய சக்திகள் இருந்தாலும் விலகிவிடும். எலுமிச்சை கனியை கையில் வைத்திருந்தாலும் அல்லது தலையில் வைத்து சிறிது நேரம் பொறுமையாக இருந்து அதை காலால் நசுக்கி வீசிவிட்டு காலை கழுவி கொண்டாலும் தீய சக்தி விலகிவிடும். உப்பு தண்ணீரில் நின்றாலும் மஞ்சள் கலந்த தண்ணீரில் நின்றாலும் தீய சக்தி விலகிவிடும். அது நம்மை அண்டாது. துளசி செடி இருக்கும் அருகில் தீய சக்தி அறவே வராது. அதனால்தான் காட்டில் குடிலமைத்து வாழ்ந்த தவசிகள் துளசி செடியை வளர்த்து வழிபட்டனர். நாயுடன் இருந்தாலும் தீய சக்தி அண்டாது. பசுவின் சாணம் பட்ட இடத்திலும் தீய சக்தி அண்டாது. பசுவின் ஜலம் பட்ட இடத்திலும் தீய சக்தி விலகிவிடும். நமக்கு மிக நம்பிக்கையான தெய்வத்தை நினைத்து செப்புத்தகட்டில் ஒரு சூலம் வரைந்து உடலில் எங்காவது தாயத்து இட்டு அணிந்து கொண்டாலும் தீய சக்தி அண்டாது. பௌர்ணமி இரவு முழுக்க தூங்காமல் இருந்து அரச மரத்தை வலம் வந்தால் விரும்பியதை அடையலாம். தீய சக்தியும் விலகிவிடும். அமாவாசை இரவில் அகண்ட தீபம் ஏற்றி அதன் அருகில் தூங்காமல் தீபத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தாலும் விருப்பம் நிறைவேற வழிபிறக்கும். தீய சக்தியும் விலகிவிடும். மிருதங்கம், உடுக்கை, சங்கு போன்ற இசையை உற்று நோக்கினாலும் தீய சக்தி அண்டாது, விலக வழி கிடைக்கும். இடதுகால் மணிக்கட்டில் கருப்பு கயிறில் மந்திரமோதி மூன்று முடிச்சிட்டு கட்டி கொண்டாலும் தீய சக்திகள் விலகிவிடும். கல்யாண பூசணியோ அல்லது எலுமிச்சை கனியையோ கத்தியால் சரிபாதியாக வெட்டி குங்குமம் தடவி நாம் அமரும் இரு பக்கம் வைத்தாலும் அல்லது வீட்டின் தலைவாயிற்படி இரு பக்கம் வைத்தாலும் தீய சக்தி விலகிவிடும். நம் கையால் பெரிய அளவு உள்ள தேங்காயை நன்கு சிதறும்படி உடைத்தாலும் தீய சக்தி விலகிவிடும். நெய் தீபம் எரியும் இடத்திலும் தீய சக்தி விலகி நிற்கும். சுத்த சந்தனம் நெற்றியில் வைத்துக் கொண்டாலும் தீய சக்தி அண்டாது விலகிவிடும்.
வாசியை உயர்த்தும் பயிற்சி கொண்டவர்களுக்கும், வெளியிடங்களில் தூங்காதவர்களுக்கும், நெற்றிக்கண்ணை கூர்ந்து கவனிப்பவர்களுக்கும், மந்திரம் ஜபிப்பவர்களையும் தீய சக்தி அண்டாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.